சாப்டரோட ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோவும் வெயிட், அப்போனா நீ இந்த ஸ்வாட் கூட தான் பேசிட்டு இருந்தியா? உன்ன மாதிரியே இந்த ஸ்வாடாலையும் மக்கள் கூட, அதாவது எல்லாரும் கூடயும் பேச முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கான் நம்ம ஹீரோ. இதுக்கு ஸ்வாட் ஸ்பிரிட்டும், ஏ டம்மி, எங்களாலாம் எல்லாரும் கூடயும் பேச முடியாது, எங்க கூட பேசிட்டு இருக்க ஒரே ஆள் நீ தான், உன்னால் மட்டும்தான் எங்க கூட பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஸ்வாட் ஸ்பிரிட். அதுக்கப்புறம் என்னது, என்னால் ஸ்வாட் ஸ்பிரிட் கூட பேச முடியுதா? என்னடா இது, ஒருவேளை இதுதான் அந்த பிளேட் ஸ்க்ரோலோட எபிலிட்டியா இருக்குமோ? ஆனால் நான் இதை மார்ஷியல் ஆர்ட்ஸ் டீம்ஸ் மாதிரி ஒரு அப்டிராக்ட் கான்செப்டாக தான் இருக்குன்னு நினச்சேன். அப்போனா அந்த பிளேட் ஸ்க்ரோலில் ஸ்வாட் சென்ஸ்ன்னு போட்டிருந்ததுக்கான அர்த்தம் வந்து ஸ்வாடு கூட பேசுறதா அப்படின்னா இதான் அதோட எபிலிட்டியா? எனக்கு இன்னும் வேற என்னென்ன மாதிரியான பவர்லாம் கிடைக்க போகுது? டேய் என்னடா யோசிச்சுட்டு இருக்க, பெரிய புத்திசாலி மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காதடா, போயிட்டு அந்த ஸ்வாட் கூட பேசு அப்படின்னு எதனா கேள்வி வச்சு கேளு, உன்னால ஸ்வாட் கூட பேச முடியும் அப்படின்னு சொன்னா நம்பவே மாட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஸ்பிரிட். இதுக்கு நம்ம ஹீரோ சரி கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாட் போயிட்டு பிடிக்கிறான். பிடிச்சோன்னே அந்த ஸ்வாடோட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஆ என்ன இந்த மாதிரி பிடிச்சி எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோ ஆ அப்படின்னு கத்திட்டு பின்னாடி வந்துடுறான். இதுக்கு ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஓய் இந்த மாதிரி வித்தியாசமான சவுண்ட் எழுப்பாத, அவன் வந்து அலறால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆ என்னை மன்னிச்சிரு, உன் பேர் தானே உன்வி, கரெக்ட்? உன்னால் என்னோட வாய்ஸை உண்மையாகவே கேட்க முடியுதானே? சரி என்னோட செல்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ண அலோவ் பண்ணுங்க. என் பேர் தான் நேம்சியோன், the sword of the southern skies. அதுக்கப்புறம் இந்த பேர் வந்து என்னோட previous owner the swordsman of the southern skies Jang Dae Ho அவர் தான் வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் என்னது ஜாங் டே ஹோவா? அதுக்கு ஸ்வாட் ஸ்பிரிட்டும் எதுக்குடா இப்போ இவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் சர்ப்ரைஸ் ஆகாமல் இருக்க முடியுமா? ஏன்னா அவர் தான் the swordsman of the southern skies. அவர் வந்து ஒரு லெஜெண்டரி ஸ்வாட்ஸ்மேனாக திகழப்பட்டார். ஏன்னா அவர் அவரோட ஒரே ஒரு சோடால யூலாங் மாகாணத்தையே கதி கலங்க விட்டவர். அவர் மட்டும் உண்மையாக டிசப்பியர் ஆகாமல் இருந்திருந்தா இந்த ஜாங்கோங் டிஸ்ட்ரிக்ட்லேயே கிரேட்டஸ்ட் மாஸ்டராக இருந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒருத்தர் ஏதோ ஒரு நேம்லெஸ் மவுண்டனோட உச்சில எப்படி இறந்திருக்க முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் பண்ணது யாரு? ஒருவேளை அந்த ஓல்டு மேனா? இதுக்கு நேமிச்சியோனோ? ம் இல்லை, அது வேற யாரோ. அந்த ஓல்டு மேனால என்னோட மாஸ்டரை ஒரே ஒரு முறை கூட டிஃபீட் பண்ண நினைக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா டிஃபீட் பண்ணவே முடியாது, இம்பாசிபிள் சொல்லிட்டு இருக்கு. என்னது ரிவைட் ஃபோர்ல இருக்க அவராலேயே உன்னோட மாஸ்டரை தோக்கடிக்க முடியலையா? ஆமா, நீ அதை அப்படி சொல்லக்கூடாது, ரிவைட் ஃபோர்ல இருக்க எவனாலையுமே என்னோட மாஸ்டரை தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லணும். அப்போனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். இதெல்லாம் யார் பண்ணது அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நினச்சியோனோ அதெல்லாம் நேரம் வரும்போது சொல்கிறேன், இப்போ உனக்கு வேறு எதுவும் முக்கியமான கேள்வி முக்கியமான விஷயம் இதெல்லாம் பேசுறது எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். அது நம்ம ஹீரோவும் ஆமாமா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கான். இதுக்கு நினச்சியோனோ ஆ சரி, நீ வந்ததுலேருந்து நானும் உன்னை தான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால உன்னோட ஸ்டோரி வந்து எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு, அதுலேருந்து நான் உனக்கு என்னன்னு சொல்கிறேன். இப்போ என்னன்னா இந்த டெக்னிக்கை வந்து நீ லேர்ன் பண்ணணும், அதாவது கற்றுக்கணும். இதை கற்றுக்கிட்டு அந்த அக்ஷியோன் ஹாவோட ரெண்டு குரங்கு ட்வின்ஸும் கூட போயிட்டு சண்டை போடணும் அதானே அப்படின்னு கேட்டிருக்கு. அது நம்ம ஹீரோவும் ஆமாம் அதான் உங்களுக்காச்சும் புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம நேம்சியோனும் ஹா யா ஓகே நான் உனக்கு அந்த டெக்னிக்கை கற்று தரேன் அப்படின்னு நேம்சியோனும் சொல்கிறான். நேம்சியோன் வந்து ஆம்பளை தான் ஓகேங்களா, நம்ம அப்படியே வச்சுப்போம். இப்போ இது கேட்ட ஸ்வாஸ்பிரிட்டோ ஸ்வாஸ்பிரிட் வந்து பொம்பளை ஓகேங்களா. இதை கேட்ட ஸ்வாஸ்பிரிட்டோ என்ன என்ன சொல்லிருக்க அப்படின்னு கேட்டிருக்கு. இதுக்கு நேம்சியோனும் ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் ஓனரோட ஹானரே இதில் தான் இருக்கு, நீ அரையும் குறையுமா இந்த டெக்னிக்கை கற்றுட்டு போய் அந்த ரெண்டு குரங்கு பையன் கூட தோத்துட்டுனா அவ்வளோதான் என்னோட ஆனர், அதான் எங்கள் மாஸ்டரோட ஆனர் காத்தோடு காத்தா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னோட மாஸ்டரோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் தொடர்ந்து உயிரோடு இருக்கணும், அதான் என்னோட விருப்பம், அதான் என்னோட ஆசையும் கூட. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் நீ ரொம்ப பிரிட்டி, அதுக்கப்புறம் கூல் கைடா நம்ச்சியோன், அதுக்கப்புறம் உன்னோட ஹெல்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிருக்கான். இதை கேட்ட நம்ச்சியோனும் சரிவா நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம். இது நம்ம ஹீரோ என்னது ஒப்பந்தமா? ஆமா, இனிமே நீ தான் என்னோட நியூ மாஸ்டரா இருக்க போற. அதுக்கப்புறம் என்னோட ப்ரீவியஸ் ஓனரோட ஹானர் வந்து இம்பார்ட்டன்ட் தான், ஆனால் நான் ஒரு பிளேடு, எனக்காக மதிப்பு மரியாதை இந்த உலகத்தில் இருந்தே ஆகணும் நான் இருக்கிற வரைக்கும். நான் இவ்வளோ காலம் சும்மாவே இருந்துட்டேன், ஆனால் இனிமேல் அப்படி இருக்க போகிறது இல்லை. அதுக்கப்புறம் நான் இதுக்கு ஆசைப்படுறேன், நீ என்னோட மாஸ்டராக இருக்கணும். நீ என்னோட மாஸ்டர் ஆகிட்டு என்னோட உரையிலேருந்து என்னை இழுத்து அங்கே தொடணும் இங்கே தொடணும், என்னோட கைப்பிடியை பிடிக்கணும், முடியை பிடிக்கணும், அங்கே இங்கே அப்படி எங்கெங்கேயோ தொடணும்னு சொல்லிட்டு இருக்கு. அது என்னன்னா இவன் என்னென்னமோ மாதிரி பண்ணுறான் சொல்கிறான், ஆனால் இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் காமெடி ஓகேங்களா? உங்களை சிரிப்பு ஏற்றுறதுக்காக. ஆனால் நான் சிரிப்பே வரலன்னு நினைக்கிறேன் உங்களுக்குலாம். அதுக்கப்புறம் இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டு மூஞ்சிலே குத்திட்டு, டேய் பாஸ்டர்ட், உன்ன மாதிரி ஒரு ஆளுனால தான்டா என்ன மாதிரி இருக்க ஸ்வாட் ஸ்பிரிட்டுக்கெல்லாம் கெட்ட பேர் வருது, எல்லா சோடுக்கும் உன்னால தானே கெட்ட பேர் வருது அப்படின்னு சொல்லி பாஸ்டர்ட் சொல்லி அடிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்த கேட்ட நம்ம ஹீரோவும் பேசாமல் இந்த டெக்னிக்கை லைன் பண்ணாமல் விட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு பேரமைதி. இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, உனக்கு மாஸ்டராக இருக்கிறதுலாம் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னன்னா, முதல்ல இந்த பர்வெட் மாதிரிலாம் ஆக்ட் பண்ணவே கூடாது, அதுக்கப்புறம் வியர்டான நாய்ஸ் சவுண்டெல்லாம் ஏற்படுத்தக்கூடாது, அதுக்கப்புறம் இன்னொன்றுனா வியர்டான ரெக்வஸ்ட் எல்லாம் ஏற்படுத்தக்கூடாது, அதை வைக்கக்கூடாது. என்னன்னா என்னை அங்கே தொடு இங்கே தொடு என்ன அரவணி அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் நான் இப்போ சொன்னதில் நீ எதனா பண்ணனா நான் அந்த டெக்னிக்கை லேர்ன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்ட நினச்சோனோ ச்சே இன்னும் ஒரு அசிங்கம் அவமானம், let's fine, okay சரி வீடு எனக்கு புரிஞ்சிச்சு, ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ லேர்ன் பண்ண போகிற டெக்னிக் வந்து மென்டல் டெக்னிக் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் ஓகே கைஸ் let's focus. இப்போ வந்து தொப்புளுக்கு கீழே இருக்கு பார்த்தீங்களா, அதை இவங்க லோயர் ஸ்பிரிட் கோர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ ஸ்பிரிட் கோருக்கும் இன்ஹேட்டட் எனர்ஜிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நம்ம நாம்ச்சியோன்னு சொல்ல வரோம். அதுக்கப்புறம் இன்ஹேட்டட் எனர்ஜியை மார்பு பகுதியில் தான் ஃபீல் பண்ணணும், ஏன்னா மார்போட மைய பகுதியில் தான் மிடில் ஸ்பிரிட் கோர் இருக்குது அப்படின்னு சொல்லிருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோ என்னது மிடில் ஸ்பிரிட் கோரா, நான் இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லையே, நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது lower spirit core middle spirit core அப்படின்னும் போது ஹையர் ஸ்பிரிட் கோரும் இருக்கணும்ல அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நினச்சோனோ ஆமாம் அது வந்து நம்மளோட நெத்தியில இருக்குது. இப்போது ஹையர் ஸ்பிரிட் கோரை மூன்றாவது கண் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது கண்ணுனா ஞானம் ஓகேங்களா. இப்போது இதை ஏரியா ஆஃப் என்லைட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இதெல்லாம் யார் சொன்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் என்னோட மாஸ்டர் தான் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, உன்னோட மார்பு பகுதியில் மிடில் ஸ்பிரிட் கோரில் இன்ஹேட்டட் எனர்ஜியை நீ உணரணும் ஓகேவா. அதை நினச்சி ஓவர் திங்கிங்லாம் பண்ணிருக்க, அதை சும்மா அதை ஃபீல் பண்ணு, அதுக்கப்புறம் அது கூட லைஃப் ஃபோர்ஸையும் ஃபீல் பண்ண ஆரம்பி அப்படின்னு சொல்லிருக்கான். நேம்ச்சியோன் சொன்னதை வச்சு நம்ம ஹீரோ இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆரம்பிக்கும் போது நம்ம ஹீரோ இப்போ என்ன கேட்குறான்னா, வெயிட், என்னால் எப்படி இப்போ லைஃப் ஃபோர்ஸை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு நேம்ச்சியோன் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உன்னால் லைஃப் ஃபோர்ஸை கற்பனை பண்ண முடியலனா, அதாவது இது இமேஜின் பண்ண முடியலன்னா, உன்னோட உடலில் நடக்கிற செயல்முறைகளை நீ உற்று நோக்கு, அதாவது நல்லா கூர்ந்து கவனிச்சு பாரு, அதை மூலியமா நீ லைஃப் ஃபோர்ஸ்னால் என்ன அப்படின்றத புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட நம்ம ஹீரோ என்னது ஃபிசிக்கலாவா, அதாவது உடலால் நான் அதெல்லாம் உணரணுமா அப்படின்னு கேட்குறான். இது நினச்சிக்கணும், லைஃப் ஆபத்தில் இருக்கும்போது தான் லைஃப் ஃபோர்ஸ் எப்பயுமே வெளியே வரும்.
இப்போது லைஃப் ஃபோர்ஸ் எப்படி வெளி கொண்டு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அதாவது எக்ஸ்ட்ராடினரி எனர்ஜினா அதிகபட்ச எனர்ஜியை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா அப்போ வெளி வரும். அப்படி இல்லைனா உங்களோட செஸ்ட்டில் நல்லா எல்லாமே ஃபீல் பண்ண சொல்கிறான் பார்த்தீங்களா அவன், அந்த மாதிரி ஃபீல் பண்ணால் இன்டென்ஸ் ஹீட் வந்து வெளிப்படுமா. அந்த இன்டென்ஸ் ஹீட் வெளிப்படுறது மூலிமா உங்களோட இன்ஹேட்டட் எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, உங்களால் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோ அப்போனா நான் என்னோட பாடியை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக ட்ரைனிங் பண்ண விஷயம் எல்லாமே போய் எல்லாமே இந்த இன்ஹேட்டட் எனர்ஜியை உணர்றதுக்காக தான் அந்த கிழமை என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோக்கு இப்போ எல்லாமே புரிய வருது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்கிறேன்னா, சரிடா அப்படின்னா அந்த ரெண்டு சாங்ஸ், அதாவது அந்த ரெண்டு ட்வின்ஸுங்களுக்குலாம் அவன் எதுக்கு அவ்வளோ ஹார்டாக ட்ரைனிங் கொடுத்தான் அப்படின்னு கேட்டிருக்கு. இதை கேட்டு நம்ம ஹீரோ ஆமாம் அதுவும் உண்மைதான், அந்த கிழமை என்ன தான் உண்மையாக பண்ணிட்டுருக்கான் அப்படின்ற விஷயம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிருக்கான் நம்ம ஹீரோ. இதை கேட்ட நினச்சியோனோ நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் எனக்கு இப்போ என்ன புரியுதுன்னா, நீங்கள் ஏற்கனவே இன்ஹேட்டட் எனர்ஜியை ஃபீல் பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் நிச்சயமாக புரியுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமாம் நீ எக்ஸ்பிளைன் பண்ண விதெல்லாம் பார்த்து அதில் இருக்கிறதெல்லாம் எனக்கு கூட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிருக்கான். ஓகே ஃபைன், இப்போ நீங்கள் அதை ஃபீல் பண்ணுங்கள், அந்த நினைவை ஃபீல் பண்ணுங்கள், அந்த சூழ்நிலையில் நடந்த அந்த அனுபவம், அந்த எமோஷன், நீங்கள் உயிர் வாழணும் அப்படின்னு நினச்ச அந்த தருணத்தை ஃபீல் பண்ணுங்கள், அதெல்லாம் நினச்சி பாருங்கள், அதெல்லாம் திரும்பவும் உங்களோட நினைவுக்கு கொண்டு வாங்க, அப்போ தான் நீங்கள் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக மாறுவீங்க அப்படின்னு நேம்ச்சியோன்னு சொல்லிட்டுருக்கான். இதே கேட்ட நம்ம ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை மூடி அவனோட நினைவுகள் நினச்சி பார்த்துட்டு இருக்கான். நான் உயிர் வாழணும் அப்படின்னு நினச்ச அந்த மூமெண்ட்ஸ் என்னை கொன்றுங்க, ப்ளீஸ் கில் மீ. என்னோட லைஃபை மற்றவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நான் அதுக்கு செத்தே போயிடலாம். என்னோட என்னோட காது ரொம்ப வலிக்குது, சீக்கிரமா அங்கிருந்து ஓடியாகணும். உன்னோட கடைசி ஆசை என்னன்னு சொல்றியா? கண்டிப்பா என்னோட பாடியாலே இதை தாங்க முடியாது. என்னோட செஸ்ட் என்னோட செஸ்ட் பயங்கரமா வலிக்குது. இந்த பிளேடை நான் முன்னாடியே பார்த்துருக்கேனே, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க my Lord. நீங்க நீங்க என்ன கேட்டாலும் நான் அதை செய்வேன். இவன் தேவையில்லாத ஒரு குப்பை தான், தூக்கி போடுங்கடா. உன்னோட உயிரை நான் பறிப்பேன்டா. ஆனா இந்த டைம் என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். நீ என்னைக்கு ஸ்பை ஆகணும்னு ஆசைப்பட்டியோ அன்னைக்கே நீ செத்துட்ட. இல்ல நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னோன்னா நம்ம ஹீரோவை சுற்றி ஒரு ப்ளூ கலர் எனர்ஜி சூழ ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ இதுக்கு இதான் இன்ஹெட்டட் எனர்ஜியா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு என்னோட செஸ்ட்லேருந்து வர்ற அந்த இன்டென்ஸ் ஹீட் இதை நான் எப்பயோ ஃபீல் பண்ணியிருக்கேன், இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட சர்ச் பண்ணிட்டோம். ஆமாப்பா நீ இதை எப்பயோ சொல்லியிருக்கப்பா என்கிட்ட. ஒரு வாட்டி அந்த பேராசூட் முழுங்கின அப்புறம் சொன்னல, அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி அந்த காதெல்லாம் வெடிக்கும் போது ஒரு வாட்டி சொன்னேன். ஆமாம் ஆமாம். இதுக்கு ஹீரோவும் ஆமாம் ரைட், நான் இதை ஏற்கனவே செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதை விட நாம் சொன்னோம் அமேசிங், என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டர் கூட இதை பண்ணுறதுக்கு, அதாவது இன்ஹேட்டட் எனர்ஜியை ஃபீல் பண்ணுறதுக்கு பல மாதங்கள் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் நீ வெறும் ஃபோர் ஹவர்ஸ்லேயே இதை ஃபீல் பண்ணி முடிச்சிட்ட, உண்மையாகவே நீ இன்க்ரீடபிளாக இருக்க உண்மை அப்படின்னு ஞாபகம் சொல்லிட்டு இருக்கான். இதே விட நம்ம ஹீரோவும் என்னது the swordsman of the southern ஸ்கைஸ்க்கு பல மாதம் எடுத்துக்கிச்சா அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு சுவாஸ் பண்ணிட்டோம், டே உன்வி நீ ஒரு வாட்டி செத்து போயிடுச்சு வந்திருக்கு, அது உனக்கு சுலபமா இருக்கு அப்படின்னு சுவாஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்டவனும் ஞாபகம் என்னது இந்த ஆள் ஒரு வாட்டி செத்து போயிடுச்சு வந்திருக்கான், என்னடா சொல்றீங்க அப்படின்னா இவன் ரொம்ப மோசமான லைஃப் தான் வாழ்ந்திருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் உங்களோட இன்ஹேட்டட் எனர்ஜியை நல்லா ஃபோக்கஸ் பண்ணு, அதுக்கப்புறம் மீட் ஸ்பிரிட் ஸ்கோரில் ஒரு விரல் நுனி அளவுக்கு உன்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியை உணர முடியுதா அப்படின்னு கேட்டிருக்கான். அதாவது செஸ்ட்டில் உன்னோட இன்ஹேட்டட் எனர்ஜி உணர முடியுதா அப்படின்னு கேட்டிருக்கான். அது நம்ம ஹீரோவும் அது வந்து விரல் நுனி அளவுக்குலாம் முடியல அப்படின்னு சொல்கிறான். சரி விடு, உன்னால் அதை ஃபீல் பண்ண முடியலையா, அதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இன்ஹெரிட்டட் எனர்ஜியை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சொல்ல அப்படி தான் அப்படின்னு அவனு சொல்ல சொல்ல நம்ம ஹீரோவும் அது வந்து அப்படி இல்லை, என்னால் கப்புள் ஆஃப் ஃபிங்கர் சைஸ் அளவுக்கு க்ளோஸராக என்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிருக்கான். இதை கேட்ட நினச்சி உனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா சொல்லிருக்கான் இவன் அப்படின்னு நினச்சிட்டு, டேய் அப்படிலாம் நடக்க சுத்தமாக வாய்ப்பு கிடையாது, அது வந்து உன்னோட கனவு அப்படிலாம் இமேஜினேஷனாக தான் இருக்கும், மறந்துட்டு அதெல்லாம். இப்போ உன்னோட எனர்ஜியை உள்நோக்கி செலுத்து, அது மூலிமா நீ உன்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜியை கட்டுப்படுத்தலாம். சரி அங்கே இருக்க பற்றி அந்த ஸ்டோன் பில்லர் அதை போயிட்டு தாக்கு, தாக்கும் போது அந்த எனர்ஜி வந்துச்சுன்னா அதையும் மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறான் நினச்சி ஒன்று. அதுக்கப்புறம்
நம்ம ஹீரோவும் இது நல்லா பெருசாக அழகாக இருக்குது, இது இன்னைக்கு என்ன கதியாக போதோ அப்படின்னு சொல்லிருக்கான். இதுக்கு
ஃபர்ஸ்ட் போயிட்டோம் உன்வி உன்னோட கையை உடஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நீ பண்ண வேண்டிய காரியத்தை சிறப்பாக பண்ணி முடியும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நினச்சோன்னோ, டேய் நான் இப்பயே சொல்லிட்டேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இதுக்கு என்னால் கேரண்டி சத்தியமாக தரவே முடியாது, ஆனால் இதெல்லாம் பாசிபிள் தான் அப்படின்னு சொல்லிருக்கான். அதாவது நம்ம ஹீரோட கை வந்து இப்போ உடஞ்சாலும் ஹீல் ஆகும் அப்படின்னு சொல்கிறது உண்மை தான், ஆனால் உனக்கு எதனா ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறான், வேற ஒன்றும் இல்லை. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் டேய் இன்னும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க, ஏன்னா உடைய பொறுத்து என் கையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இப்போ நான் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் ஃபீல் பண்ணுவேனா ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்றத பற்றி எனக்கு சுத்தமாக கவலை இல்லை. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு புது நியூ டெக்னிக் கிடைச்சிருக்கு, அந்த டெக்னிக்கை வச்சு நான் இன்னும் வளருவேன், அந்த வளர்றதுக்கான முதல் படியாக இந்த டெக்னிக்கை நான் கருதுறேன். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, முதல்ல இதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோ அவனோட ஃபைட்டிங் பொசிஷனுக்கு வரான். வந்துட்டு இந்த பத்தாவது எபிசோடில் என்னோட ஸ்ட்ரென்த்தை பார்ப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பில்லரை குத்துறான். பாதி பில்லரே காணும். இதை பார்த்தா நினச்சி உனக்குலாம் செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் சுவாஸ் போயிட்டோம், வாவ் அமேசிங், அப்போனா இதான் அந்த இன்ஹெரிட் எனர்ஜியோட பவரா அப்படின்னு கத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னோட ப்ரீவியஸ் லைஃப் மாஸ்டர் வந்து இன்க்ரீடிபிள், அதாவது அமேசிங்கானவர், அற்புதமானவர் தான்.
இப்போ நாம்ச்சி என்ன சொல்லிருக்கானா,
ஆனால் அவரு கூட இல்லை, இவன் கூட அவரை கம்பேர் பண்ண முடியல. இந்த மாதிரி இந்த இன்ஹெரிட்டட் எனர்ஜியோட டெக்னிக்கை புரிஞ்சுக்கிறதுக்கு அவன் கடந்த டென் இயர்ஸ் இதுக்காக வேஸ்ட் பண்ணியிருக்கணும். இப்போ என்ன சொல்ல வரானா, இவ்வளோ இன்டென்ஸாக இந்த டெக்னிக்கை புரிஞ்சிருக்கணும்னா அவ்வளோ இன்டென்ஸாக அதுக்கு ட்ரைனிங் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல வரான். அப்படின்னா அவன் கடந்த பத்து வருடமாக லைஃப் அண்ட் டெத்தோட வாசலில் தான் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். அப்படின்னா நீ உண்மையாகவே ரீஇன்கார்னேட் தான் நீடா உன்வி அப்படின்னு நினச்சோன்னு இப்போ தான் ஆச்சரியமாக மனசுல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் ஒன்றும் கனவு காணல, ஏன்னா இது நான் எதிர்பார்த்ததை விடவே அதிகமாக இருக்கே, யாருன்னா எனக்கு சொல்லுங்க, இது என்னோட பவர் தானா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்டுன்னு இருக்கேன். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.